முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வீட்டில் எல்லோரும் எல்லா நாட்களிலும் ஜோதிடம் பார்ப்பதோ ஜாதகம் பார்ப்பதோ கிடையாது. பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பதோ அல்லது பிரசனம் பார்ப்பது, குறி கேட்பது போன்ற விஷயங்களில் பொதுவாக அனைவருக்கும் ஆர்வம் ஏற்படும். இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்காக நல்ல நாள் பார்ப்பது, நல்ல நேரம் குறிப்பது, இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு பேங்குக்கு போகிறோம், இல்லை ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நேரம் பார்க்கறது, இப்படி போன்ற விஷயங்கள்லாம் எல்லோரும் யோசிக்கிறாங்க. அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கேலண்டர் இருக்கிற கௌரி நேரம் பார்த்து போவாங்க. கேலண்டரே சில சமயம் நல்ல நேரம்னு போட்டிருக்கும். இல்லை பக்கத்தில் யாராவது தெரிஞ்ச ஜோசியர் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு போவாங்க. இருந்தாலும் ஜோதிடம் தெரியாவிட்டாலும் பஞ்சாங்கத்தை படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா அன்பர்களுக்கும் இதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கான ஒரு திட்டங்களும் இருக்கிறது, விரைவில் அதை அறிவிப்போம். ஆனால் பஞ்சாங்கம் ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ பஞ்சாங்கம் தெரியணும், பஞ்சாங்கம் வாசிக்க தெரியணும், பஞ்சாங்கம் தினமும் வாசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தினமும் நவநாயகர்களை வணங்கி வாரத்தை, அதாவது கிழமையை சொன்னீங்கன்னா உங்கள் ஆயுள் வளரும். திதியை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் கிடைக்கும். நட்சத்திரத்தை டெய்லி உச்சரிக்கிறனால உங்களுக்கு ஏற்பட்ட பாவங்கள் விலகும். யோகத்தை கூறுவதனால வியாதிகள் குணமாகும். கர்ணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தினமும் பிரம்ம முகூர்த்தம் அல்லது அதிகாலை பொழுதில் பஞ்சாங்கம் படிப்பது அல்லது வாசிப்பது இத்தனை நன்மைகளை கொடுக்கும் என்பது பரிபூர்ணமான உண்மை. ஐயா அதுவும் முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பதிவை காலையில் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு என் அப்பன் செந்தூர்முருகன் எல்லா நன்மைகளையும் அருள் புரிவாராக. இனி இன்றைய பஞ்சாங்கம். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 26ஆம் நாள், வாரம் திங்கட்கிழமை.
இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி காலை 8:23 வரை, பின் கார்த்திகை. இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்தம் காலை 8:23 வரை, பின் சித்திரை. இன்றைய யோகம் அமிர்தாதி யோகம். இன்று யோகம் சரியில்லை. நித்திய யோகம் சோபனம் காலை 7:01 வரை, பின் அதிகண்டம். தேய்பிறை திதி சதுர்த்தசி மதியம் 12:11 வரை, பின் அமாவாசை. கரணம் சகுனி மதியம் 12:11 வரை, பின் சதுஷ்பாதம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சுப வேளைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலத்தில் செய்யும் காரியங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கும் என்பதால் தவிர்க்கப்பட வேண்டிய சுபகாரியங்கள் அசுபகாரியங்களை இந்த நேரத்தில் செய்வதை தவிர்க்கவும். இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: வேலூர் ரத்னகிரி பாலமுருகன் தங்கரத காட்சி, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், திருச்செந்தூர் பழனி விராலிமலை தலங்களில் முருகப்பெருமான வாகனத்தில் புறப்பாடு. இன்றைய சிறப்பான விரதாதி விசேஷங்கள் கிருத்திகை அமாவாசை. இன்றைய நாளில் நீங்கள் செய்யத்தகுந்த வேலைகள் சுரங்கப்பணிகள் அல்லது பூமிக்கு கீழ் செய்யும் வேலைகள், அதாவது கிணறு தோண்டுதல், பள்ளம் தோண்டுதல் அல்லது அஸ்திவாரம் தோண்டுதல், இது போன்ற பூமிக்கு கீழ் செய்யக்கூடிய வேலைகளை இன்று செய்யலாம். பயனற்ற மரங்களை வெட்டுவது, ஹோம பரிகாரங்கள் செய்வதற்கு, கடனை அடைப்பதற்கும் பிரயாணம் செய்வதற்கும் தங்களுக்கு மேலான பிரபலமான ஆட்களுடன் சந்திப்பு நடத்துவதற்கும் இன்று நாள் உகந்த நாள். இதுபோல் இன்னும் ஒரு பஞ்சாங்க பதிவை உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். முருகாசரணம், கந்தாசரணம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும்.